23 குவாரி இருந்ததுன்னா அந்த மக்கள் வந்து விவசாயம் செய்ய முடியாது, வெளியில நடமாட முடியாது. எப்ப போனாலும் எப்ப வெடி வைப்பான்னு தெரியாது. வெளியே வந்தோடனே வெடி வச்சிருவான், வண்டியில போயிட்டு இருக்கான் வெடி வச்சிருவான். அந்த ஊர்ல பாதி வேலுக்கு கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு எல்லா விதமான நோய்களும் வந்துடும். அந்த கிரஷர் யூனிட் அங்கேயே இருக்கும். அந்த தூசி எவனாவது குவாரியில வந்து சுத்தி வலை அடிச்சிருக்காங்களா, சிசிடிவி கேமரா வச்சிருக்கானா, அந்த குவாரிகள்ல வந்து போர்டாவது ஒழுங்கா வச்சிருக்கானா, போர்டை உடச்சு போட்டுருவான். உடச்சு போட்டுட்டு கேட்டா, ஏன்னா யார் குவாரின்னு தெரியக்கூடாதான். பாதி பேர் பினாமி பேர்ல தானே வச்சிருக்கேன். ஒரு 4 பேர், ஒரு 4 பேர், அந்த 4 பேர் மட்டும் ராதாபுரம் தாலுகாவை விட்டு அகற்றிவிட்டால் இந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு எந்த பிரச்சனையும் வராது. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்பப்பா உங்களுக்கு தெரியும், கண்டிப்பா எல்லாருமே யாருன்னு தெரியும். அப்படிப்பட்ட நபர்களை நீங்க வந்து அகற்றிவிட்டால் கண்டிப்பாக சொல்கிறேன், ராதாபுரம் தாலுகாவுக்கு விடிவு கிடைத்துவிடும். இந்த ஆர்ப்பாட்டத்தை எடுத்து நடத்தும் போது உண்மையிலே வந்து நாங்கள் சாதாரணமாகத்தான் சென்றோம். எப்பயுமே சொரிஞ்சு விடுவான் ஒருத்தன், அவன் பேரு தான் வந்து சிங்கை முருகனா. சிங்கில்ட்டி சிங்கி அடிச்ச முருகன் வந்து அவர் சொல்றாரு, மகாராஜன் சாதி பிரச்சனையை கிளப்பி விடுவார். ஆதித்தமிழர் பேரவை வந்திருக்கிறது, புரட்சி பாரதம் வந்திருக்கிறது, அருமைக்குரிய நாடார் சங்க உறவுகள் வந்திருக்கிறார்கள், விவசாய சங்க தோழர்கள் வந்திருக்கிறார்கள், வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சமூக விரோதிகள் பிரதிநிதிகளும் இருக்கிறார்கள். மகாராஜன் சாதி பிரச்சனையை தூண்டி விடுவார். வெக்கமா இல்லையடா உனக்குலாம்? நீ 200 ரூபாயை வாங்கிக்கிட்டு கூட ஒரு 10 பேரை கூப்பிட்டுட்டு, அவனுக்கு குவாரினா என்னன்னே தெரியாது, கூப்பிட்டுட்டு வந்து ஒரு ஜனநாயக ரீதியில ஒரு போராட்டத்தை டிஎஸ்பி போய் மிரட்டுறது. சார் நீங்க வந்து மகாராஜனுக்கு வந்து அனுமதி கொடுக்க கூடாது. நீ என்னடா அனுமதி கொடுக்கிறது? டிஎஸ்பி அல்ல, கலெக்டர் அல்ல, தமிழக அரசு அல்ல, யார் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று நினைத்தால் நடத்திய தீர்வோம். இந்த கைதுக்கா பயந்துட போறோம், உங்களுடைய வெட்டி கைதுக்கு பயந்துட போறோம்னு நினைச்சிட்டீங்களா? ஒரு மிகப்பெரிய ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், வருங்காலத்திலே டிஜிபியாக பதவி உயர்வு பெறக்கூடிய ஒரு ஆபீசர், அவருக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுத்த போது ஒட்டுமொத்த காவல்துறையும் திரண்டு எங்களை அடித்தது. ஆனால் அந்த நேரத்தில் கூட பயப்படாத நாங்கள் சுண்டக்கா சிங்கை முருகன் உனக்கா பயப்பட போகிறோம்? எவனோ போட்ட எச்சை காசை வாங்கி கொண்டு வந்து எங்களுக்கு போராட்டத்தை நடத்தக்கூடாது என்று நீ சொல்கிறாயே, ஜனநாயக நாட்டில் தான் இருக்கிறாயா? ஒழுங்கா பேசணும் சிங்கை முருகன் அவர்களே. என்னையோட மூத்தவரா இளையவரான்னு தெரியல, அண்ணனா கூட வந்துட்டு போறார். ஆனால் நீங்கள் செய்வது மக்களுக்கு துரோகம், இங்கே இருக்கின்ற மக்களுக்கு செய்கின்ற துரோகம். ஒரு குவாரியானது கூடங்குளம் வந்து அணுமின் நிலையம் போய் இருக்கிறது. இந்த பகுதியைச் சேர்ந்த ராதாபுரம் பகுதியைச் சேர்ந்த மக்களை பொறுத்தளவு எந்த செயல் திட்டமாவது நல்ல செயல் திட்டம் செயல்படுத்தப்பட்டு இருக்கிறதா?
அணுமின் நிலையம் வந்த உடனே சொன்னாங்க, இங்க அணுமின் நிலையம் வந்து அமைக்கும் போது மக்கள் பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தினார்கள், நடத்தினார்கள், கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார்கள். அப்படி தெரிவித்த போது கூட இங்க இருக்கவங்களெல்லாம் அவங்க பேசி, இந்த ராதாபுரத்தை பொறுத்தவரையில ஒரு வறட்சி பகுதி, அதனால அந்த அணுமின் நிலையம் வந்தா வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், எப்படியோ சப்பக்கட்டுப்பட்டு சமாதானப்படுத்தி அந்த அணுமின் நிலையத்தை கொண்டு வந்தீங்க. இன்னைக்கு ராதாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய, கூடங்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்படி வேலை வாய்ப்பு நீங்க கிடைக்கணும் அப்படின்னா கூடங்குளத்துல போய் ஏதோ ஒரு கான்ட்ராக்ட்ல வேலைக்கு போறீங்க, போன உடனே கேட்பான் உங்க மீது வழக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் எழுதிக்குவான்ட்டு. இந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்காக போராடிய அத்தனை போராட்ட உணர்வாளர்களையும் அத்தனை கள போராளிகள் மீதும் வழக்கு போட்டிவிட்டு, அவர்கள் குடும்பத்தின் மீது வழக்கு போட்டிவிட்டு, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மீதெல்லாம் பொய் வழக்கு போட்டிவிட்டு கூடங்குளம் அணுமின் நிலையத்துல வேலை கொடு அப்படின்னா யாருக்கு கொடுக்க முடியும்? யாருக்கு ஏன் கொடுப்பீங்க? எல்லாரும் மேலேயும் வழக்கு போட்டீங்க. ஆனா அங்க ஒரு நிபந்தனை வச்சிருக்கீங்க. இது எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு கொக்கு பிடிக்கணும்னு சொன்னாங்களா, எப்படா பிடிக்கிறதுன்னு கேட்டா கொக்கு தலையில வந்து வெண்ணெய் வச்சு பிடிக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குன்னாங்களா. அது எப்படின்னாங்கன்னா, அதாவது கொக்கு ஒத்த காலை தூக்கிட்டு வெயில்ல நின்றுகிட்டு இருக்குமா, காலையில 11 மணிக்கு வெண்ணெயை கொண்டு போகணுமா, கொண்டு போய் அது தலையில வச்சோடனே அது தலையில அந்த வெண்ணெய் வெயில்ல உருகி கண்ணை மறைச்சிடுமா. அது கண்ணை மறைச்ச உடனே மறுபடியும் போய் பிடிச்சிட்டு வந்துடுறோமா. என்னடா இது துபா குருத்தனமா இருக்க ஐடியா. அதே ஐடியாவை தான் அங்க சொல்லியிருக்கேன். நீங்களாம் உங்களுக்குலாம் வேலை கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேலை கொடுக்கறது ஒரு சாதாரண விஷயம். ஆனா எவனுக்கும் வழக்கு இருக்கக்கூடாது. நீ வேலை கொடுப்பேன்ற, நீயே போலீஸை வச்சு எல்லாரும் மேலேயும் வழக்கு போடுவ, அப்புறம் நாங்க வேலைக்கு போனோடனே போலீஸ் நோ அப்செக்ஷன் சர்டிபிகேட் வாங்கிட்டு வான்ற, யாரா போய் வாங்குறது? என்னடா பித்தலாட்டத்தனம் பண்றீங்க? ஒரு வியாபாரி நடந்து போயிட்டு இருந்திருக்கான். நடந்து போகும்போது அவன் தான் கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு சொந்தக்காரன். ஒரு ஆள் என்னன்னா விசிறி வித்துட்டு போயிட்டு இருந்திருக்கான். என்னையா விசிறியில என்னையா விசேஷம், இந்த விசிறி 5000 ரூபாய் சொல்றியே அப்படின்னு இருக்கான். 5000 ரூபாய் சொன்னான் விசிறிய. இந்த விசிறியை நீ 5000 வருஷம் வச்சு நீ விசிறினாலும் அது வந்து கிளியாது. யாரு? கூடங்குளம் அணுமின் நிலையங்காரன் தான் அந்த வியாபாரி. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் கொடுத்து விசிறியை வாங்கிடுறான். வாங்கி இந்த மக்கள் ஒரே நாள் விசிறி இருக்கான், விசிறி பிஞ்சு போச்சு. பிஞ்ச உடனே என்னடா இது விசிறி பிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அந்த வியாபாரியை போய் பிடிச்சி, என்ன அது நீ கொடுத்த 5000 ரூபாய்க்கு விசிறி நீ எப்படி விசிறினேன்னு இருக்கான். நான் இப்படி விசிறினேன்னு இருக்கான். அப்படி விசிறக்கூடாதியா, அதுல ஒரு நிபந்தனை இருக்கு. விசிறியை வந்து நீ கையில பிடிச்சிக்கணும், தலையை மட்டும் ஆட்டணும் அப்படின்னா. டேய், டுபாக்கூர் கூடங்குளம் அணுமின் நிலையம். எங்களுக்கெல்லாம் வேலை கொடுப்ப, ஆனா வழக்கு மட்டும் இருந்துடக்கூடாது. எங்க மேலதான் வழக்கு எல்லாரும் மேலேயும் போட்டி, அப்புறம் எவன் வேலைக்கு போறது? எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் பாருங்க. சரி, இந்த பித்தலாட்டம் தான் பண்ணிட்ட. 16 கிலோமீட்டர் கூடங்குளம் அணுமின் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டருக்குள்ள குவாரி இயங்கவே கூடாது. 5 கிலோமீட்டருக்குள்ள குவாரி இயங்கினால் அதற்கு வந்து தடை இருக்கிறது. 16 கிலோமீட்டருக்குள்ள குவாரிகள் இயங்க வேண்டும் என்றால் எந்த அணுமின் நிலையமா இருந்தாலும் சரிதான், 16 கிலோமீட்டருக்குள்ள இயங்கணும்னா அணுசக்தி துறையிலிருந்து ஒரு நோ அப்செக்ஷன் வாங்கணும். ஏன் அப்படின்னா குவாரியில நீ வெடி வைப்ப, எந்த குவாரி கரெக்டா வெடி வச்சிருக்கேன் சொல்லவே மாட்டான். வெடி வெடிக்கிறத நம்ம போய்கிட்டு இருப்பா, திடீர்னு நிப்பாட்டி போடுவாங்க. நிப்பாட்டி நில்லுங்க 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 வெடி வச்சிருக்காங்க அப்படிம்பா. அது சில பேர் தெரியாம போயிடுவான். அந்த வெடி வெடித்து இறந்த மாடுகள் எத்தனை, மனிதர்கள் எத்தனை, இடி விழுந்த வெடி இடி மாதிரி விழுந்து கீறல் விழுந்த வீடுகள் எத்தனை. இந்த ராதாபுரத்துல நிறைய வீட்டுல கீறல் தான் விழுந்திருக்கு. அப்ப இந்த வெடி வைக்கிறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன பார்த்தா அதிக வெடி மருந்தை யூஸ் பண்றான். நிலத்தடி நீர் அப்படியே விஷமாயிட்டு போகுது. நாங்கள் விஷத்தை குடித்துக் கொண்டிருக்கிறோம் என்னுடைய சகோதரர் ஒருத்தர் சொன்னார். உண்மையான பேச்சு. உண்மையிலே ராதாபுரம் தாலுகால இருக்கிறவங்க எல்லாம் கிட்டத்தட்ட இன்னைக்கு விஷத்தை நீங்க குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப வெடி வச்சா இந்த அதிர்வு என்ன ஆகும்? அதிர்வு ஆக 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 அணுமின் நிலையத்திற்கு பாதிப்பு வரலாம். ஹிரோஷிமால வெடிச்சது உங்களுக்கு தெரியாதா? நாகசாகில வெடிச்சது தெரியாதா? 2 லட்சம் பேர் 10 நிமிஷத்துல செத்து போகணும். அப்படிங்கிறதுக்குள்ள 2 லட்சம் பேரை பசுமமாக்கிறோம். இந்த அணுமின் நிலையம்லாம் வெடிச்சாலும் கிட்டத்தட்ட மதுரை வரைக்கும் காலியாயிரும். ராதாபுரத்திற்காக மட்டும் பேசவில்லை, இங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்காகவும் தென் மாவட்டத்தில் இருக்க அத்தனை மக்களுக்காகவும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வெடி வெடித்தால், இந்த தொடர்ந்து இந்த குவாரிகளிலே வெடி வெடிக்கப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அணுமின் நிலையத்திற்கும் ஆபத்து வரும். அணுமின் நிலையமே ஆபத்து. இதுல அணுமின் நிலையத்திற்கே ஆபத்து வந்தால் யார் தாங்குவது? நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம், நாங்க வள்ளியூர்ல இருக்கோம்யா, எங்களுக்கு பிரச்சனை வராதுன்ட்டு. வள்ளியூர் ராதாபுரம் ரேடியல் கிலோமீட்டர் அளந்து பாருங்க, 5 கிலோமீட்டர் கூட அணுமின் நிலையத்துக்கு உங்களுக்கு வித்தியாசம் இருக்காது. அத்தனை பேரும் பஸ்பமாகி போய் விடுவோம். உணர்ந்து கொள்ள வேண்டும் பொதுமக்கள். நீங்களாம் நினைக்கலாம், ராதாபுரத்துல தானே தண்ணி பிரச்சனை, வள்ளியூர்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, காவல் கிணறுல பிரச்சனை இல்லை, சாத்தான்குளத்துல பிரச்சனை இல்லை அப்படின்றது. நீரோட்டம் என்பது நம்முடைய உடம்பிலே ஓடிக்கொண்டும் நரம்புகள் போல பூமி தாயினுடைய நரம்புகளை இந்த குவாரிகள் அறுத்து கொண்டிருக்கின்றன. இந்த குவாரிகள் என்ன பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் 16 கிலோமீட்டர்ல வைக்கணும்னா அணுசக்தி துறையோட அனுமதி வேணும். எந்த குவாரிக்கு அணுசக்தி துறையிலிருந்து அனுமதி கிடையாது. அவன் வந்து தெளிவா சொல்லியிருக்கான், CGWBன்னு இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் வாட்டர் போர்டுன்னு. அவன் வந்து தெளிவா வந்து நிலத்தடி நீரை வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்றான். கரெக்டா 2000 வருஷத்துல 2000த்துல வந்து இங்க வந்து ஒரு 3 அடி 4 அடியில வந்து கிணற்று நீர் இருந்தது. 2010ல அது வந்து 10 அடியாச்சு. இன்னைக்கு 2025ல கிணற்று நீரை சொல்லுகிறேன். கிணற்று நீர் வந்து 2010ல 25 அடி தோண்டினா மட்டும்தான் நீரை பார்க்க முடியும். அப்ப நீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருக்கு. அடுத்ததாக நிலத்தடி நீர் மட்டம். அன்னைக்கு ராதாபுரம் தாலுகால அத்தனை நீர் திட்டங்கள் இருந்தன. நீரும் வந்து இந்த குவாரிகள் வருவதற்கு முன்பு நல்ல குடிநீர் கிடைத்துக் கொண்டிருந்தது, நல்ல தண்ணீர் கிடைத்துக் கொண்டிருந்தது. இன்னைக்கு நான் ஒரு அலுவலகத்திற்கு சென்றிருந்தேன். அவங்க சொல்றாங்க 4000 டிடிஎஸ் இருக்கிறது என்று. 4000 ஒரு குடிக்கிற தண்ணீர்ல டிடிஎஸ் 4000 பாயிண்ட் இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம குடிக்கிற தண்ணீர்ல 600 பாயிண்ட்டுக்கு மேல இருக்கக்கூடாது. 600 பாயிண்ட்டுக்கு மேல இருக்குன்னா நீங்க அதை குடிக்க முடியாது, பல நோய்கள் வந்துவிடும். அது வந்து 4000 இருக்கு, 1000 பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய கால்நடைகளுக்கு குளிக்க கூட நீங்க குளிக்க பயன்படுத்தலாம். 1000க்கு மேல போனா குளிக்கவோ குடிக்கவோ அதை உபயோகப்படுத்தவோ கூடாது, செடிகள் கூட செத்து விடும். அப்ப 4000 பாயிண்ட் இருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய கிட்டத்தட்ட கழிவு நீரை, சாக்கடை நீரை தான் அவர்கள் அருந்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு செயற்கை பற்றாக்குறையை உருவாக்கி இருக்கிறார்கள். ராதாபுரம் கால்வாய் இருந்தது, நம்பியார் திட்டம் இருக்கிறது. இன்னைக்கு கூட தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் 609 கோடியை ரெடி பண்ணி கடைசியில் வாரத்துக்கு 2 குடம் தண்ணி கொடுக்குறேன்ற 609 கோடி எங்க போச்சு? இன்னைக்கு கூடங்குளத்துல வந்து மக்கள் வந்து கருப்பு கொடி ஏற்றி போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு அந்த திட்டத்தை செயல்படுத்தல, இந்த 2 குடம் தண்ணிக்காக எங்களுக்கு செயல்படுத்தலை அப்படின்றாங்க. இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் செயற்கை பற்றாக்குறை இவர்கள் வந்து தண்ணியில வந்து உருவாக்கிட்டே இருக்காங்க. எந்த இதுக்கு முன்னால் பாத்துங்க, இதுக்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்களும் சரி, இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கட்டும் அல்லது வந்து எம்பியாக இருக்கட்டும், எத்தனையோ பேர், ஞான திரவியம் போயிட்டாரு, ராபர்ட் புரூஸ் இருக்கிறாரு, அப்புறம் அப்பா ஐயா இருக்கிறாங்க, அப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு, இப்படி எல்லாருமே சேர்ந்து இங்க வந்து நீர் திட்டங்களை கொண்டு வரணும்ல. ஒரு வாய்க்காலை கொண்டு வரணும், ஒரு குடிநீர் திட்டத்தை கொண்டு வர வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு இங்கே எந்த நீர்வழி தடமும் செயல்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் அத்தனை குவாரிகளுக்கு பின்னாலும் இவர்கள் இருக்கிறார்கள். பினாமிகள் பேரிலே குவாரிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப குவாரி நடத்தணும் அப்படின்னா அண்ணன் சொன்னது மாதிரி, சுந்தரண்ணன் சொன்னது மாதிரி, நீங்க தண்ணி வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வாங்க? ஒருத்தன் வீடு கட்டுறான், தண்ணி இல்லைன்னா வீடே காலி பண்ணிடுவான். அப்ப ஒரு தாலுகால தண்ணி இல்லைன்னா அந்த தாலுகா பாலைவனமாயிரும், காலி பண்ணிடுவான். நல்ல தண்ணி வந்துட்டு இருந்த இடத்துல செயற்கையா இவங்க வந்து பற்றாக்குறையை உருவாக்குகிறார்கள். நீர் திட்டங்கள் வராம இருக்கும்போது விவசாயம் பண்ண முடியாது. யாருமே விவசாயம், கிணத்துலையும் தண்ணி இல்லை, நீ வாய்க்காலையும் கொண்டு வர உருவாக்குறான். அப்புறம் இன்னொன்னு பண்றேன், அதை மீறி யாராவது விவசாயம் செய்தால் எங்கள் அண்ணன் பவுன்ராஜ் அவர்களுக்கு நிகழ்ந்த கொடுமை போல முதல் இடத்தை மட்டும் காசு அதிகமா கொடுத்து வாங்கி வேலியை போடுறது. நான் வந்து முன்னாடி இருக்கேன், வேலி போட்டேன், யாரும் எங்களை கேட்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்படி வேலி போட்டா பின்னாடி இருக்க நூற்றுக்கணக்கான ஏக்கர்ல யாரும் நுழைய முடியாது. நீங்க காவல்துறையிட்ட போய் புகார் கொடுங்க, புகார் யார் கொடுக்கிறானோ கொடுத்தவன் மீதே வழக்கு. இதுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து கூட அதிகாரிகள் போன் செய்து இவர்கள் மீது வழக்கு போடுங்கள் என்று சொல்வார்கள். கோயம்புத்தூர்ல இருக்க அதிகாரி கூட புகார் செய்வாங்க. அந்த அளவுக்கு குவாரிகள் மீது யார் புகார் கொடுத்தாலும் புகார் கொடுத்தவர்கள் மீது வழக்கு. இது புதுசா இருக்கு எங்களுக்கு. காவல்துறையினரை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம், தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் தான் இந்த போராட்டம். நீங்களும் நாளை ஒரு நாள் இந்த ராதாபுரம் தாலுகா பாலைவனமாவதற்கு காரணமாகி விடலாம். இனிமேல் குவாரிக்காரர்கள் எவராவது புகார் அளிக்க வந்தால் குவாரிக்காரர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள், அவர்கள் மீது குண்டர் சட்டத்திலே போடுங்கள், பொதுமக்களை பழி வாங்காதீர்கள். குவாரிக்காரர்கள் கொடுக்கும் கொஞ்ச நஞ்ச தொகைக்காக அதை வாங்கி கொண்டு பொதுமக்களை பலிகடாக்காதீர்கள். பொதுமக்களை பலிகடாக்கிறீர்கள். இவ அடிபட்டதும் இவனா இருப்பான், அடிபட்டு பாதிக்கப்பட்டதும் பொதுமக்களா இருப்பான், போராட்டக்காரனா இருப்பான். ஆனா அவன் மேல வழக்கு போடுறாங்க காவல்துறை. அதோட விட்டுட்டாங்களா, அவர் இப்ப வந்து வேலியை போட்டு மறிச்சிருவார். அப்ப பின்னாடி இருக்க நிலங்களுக்கு போக முடியாது. இப்படியே எல்லா இடத்துலையும் முன்னாடி இருக்க இடத்துல வாங்கிடுவாங்க. அப்ப குவாரிக்காரர்கள் வாங்கிட்டு பின்னாடி இருக்க இடத்த குறைஞ்ச விலைக்கு பேசி அந்த இடத்தெல்லாம் கையகப்படுத்தி குவாரி ஆரம்பிப்பார்கள். எதிர்த்து யாராவது குரல் கொடுத்தால் அவரை வந்து லாரி வச்சு அடிச்சு தூக்குறாங்களாம். லாரிலாம் அந்த லேடிஸ் இடையில ஒரு போராட்டம் பண்ணாங்களா, ஒரு 4-5 பேரை லாரி வச்சு அடிச்சு தூக்கிட்டாங்களாம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. இப்போ ஒரு விஷயத்தை நாங்க பதிவு பண்ணிக்கிறோம். உங்களுக்கு திராணி இருந்தால், துணிச்சல் இருந்தால் இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணன்மார்களை, என்னையோ என் சகோதர சகோதரிகளோ, லாரி என்ன பைக்கை வச்சு கூட நீங்க அடிச்சு பாருங்க, அடுத்து எங்க என்னென்ன வெடிக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க நினைக்கிற மாதிரி, அதாவது கத்தியை வீட்டிலே பூட்டி வைப்போம், பேனாவை சட்டையிலே மாட்டி வைப்போம் என்ற கொள்கை கொண்ட இயக்கம் நாங்கள். சட்டத்தை மீற மாட்டோம், சாவுக்கு அஞ்ச மாட்டோம். சாவுக்கெல்லாம் அங்க பயந்து யாரும் வரல. நீங்க லாரி வச்சு அடிச்சிருவீங்க, பைக்கை வச்சு இடிச்சிருவீங்க அப்படின்லாம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. நேதாஜி வழியில போறது, நேதாஜி வழியில அறப்போராட்டத்துல போயிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆகாது எங்களுடைய போராட்ட பாதை மாறுவதற்கு. எங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் பட்சத்திலே, எங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு ஆபத்து ஏற்படும் பிரச்சனையிலே கத்தியை வீட்டிலே பூட்டி வைத்திருக்கிறோம். மறந்து விட வேண்டாம், எடுப்பதற்கு தயங்க மாட்டோம். அத்தகைய கொள்கை கொண்ட கூட்டத்திலிருந்து வந்திருக்கிறோம். நீங்க எங்களையே லாரியை வச்சு அடிப்பீங்கன்னா இனிமே நீங்க வேணா அடிச்சு பாருங்க. எங்க பவுலண்ணனை போய் நீங்க அடிச்சு பாருங்க, என்ன நடக்குன்னு மட்டும் பாருங்க. நீங்க அடிச்சுட்டு நீங்க சொல்லுங்க என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நீங்க உங்களுக்கு வந்து ஒரு குவாரியில வந்து ஒரு 50 பேர் வேலை பார்ப்பாங்க, ஒரு 100 பேர் ஆதரவு கொடுப்பாங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய படைகளுக்கு நாடு முழுவதும் கிளைகள் இருக்கிறது, நாடு முழுவதும் இளைஞர்கள் இருக்கிறோம், நாடு முழுவதும் போராளிகள் இருக்கிறோம். ஆங்காங்கே புல்லட்டு குண்டுகளாய் வெடிப்பதற்கு தயாராகி இருக்கிறோம். எச்சரிக்கையாக பதிவு செய்துக்கிறோம். இந்த மிரட்டல் உருட்டல் இதெல்லாம் எங்களுக்கு செய்யாதீங்க தயவு செய்து. சட்டப்படி போராடி கொண்டிருக்கிறோம். முடிந்தால் நீங்க அதில் பார்த்துக்கங்க. அதை விட்டுட்டு நாங்கள் லாரி வச்சு அடிச்சிருவோம், பைக்கை வச்சு அடிச்சிருவோம் அப்படின்னா பின் விளைவுகள் வந்து ரொம்ப கடுமையானதாக இருக்கும்.
கடல் மட்டத்திலிருந்து இந்த குவாரிகள் வந்து கடல் இப்போ கூடங்குளம் கடல் பக்கத்திலே இருக்கு. கடல் மட்டத்தில் இருந்து இந்த இடமானது ராதாபுரம் தாலுகாவானது கிட்டத்தட்ட ஒரு 60 அடி தான். அது 60 அடி தான் இருக்கு. கடல் மட்டத்திற்கும் ராதாபுரம் தாலுகாவுக்குள்ள உயரம் வந்து 60 அடி தான். ஒரு குவாரி பண்ணணும் அப்படின்னா கடல் மட்டம் அந்த மட்டம் சீ லெவல்ல இருந்து ஒரு 3 மீட்டர் 4 மீட்டர் ஒரு 10 அடி உயரத்துக்கு மேலே தான் பண்ணணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குவாரிகளும் பார்த்தீங்கன்னா 300 அடி 400 அடி ஆழத்துக்கு தோண்டி இருக்கீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கடல் அடியில் இருக்கிறதுனால இங்கே உள்ள நீர்லாம் வந்து அடியில் வந்து கடல் நீர் இஞ்ச ஆரம்பிச்சு ஒரு நாள் இந்த தண்ணீர் உப்பாக மாறும். எத்தனை பேருக்கு இந்த ஆபத்து புரியவில்லை என்று தெரிகிறது, எத்தனை பேருக்கு அது புரிஞ்சதுன்னு தெரியல. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்கிறோம், உன்னுடைய நீர் உன்னுடைய உரிமை. இந்த நீர் உப்பாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், உன் வாழ்வாதாரத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் கடல் நீர் உன்னை சூழும் நிலை இருக்கிறது, புரிந்து கொள், உனக்காக போராட தயங்காதே என்பதை பதிவு செய்து கொள்கிறோம். ஏன்னா கடல் மட்டத்துல இருந்து நீ ஒரு 5 அடி 10 அடியாவது உயரத்துல குவாரி நடத்தணும்ல, அதை விட 300 அடி 400 அடி கீழே போனா கடல் இப்ப மேல இருக்கு, கடல் மேல இருக்கு, குவாரி ரொம்ப கீழே இருக்கு. அப்ப ஒரு நாள் அந்த தண்ணீர் வந்து நீங்க கண்டிப்பாக இந்த குவாரியில் உள்ள தண்ணீர் எல்லாம் மேலே வரும்போது உப்பு தண்ணீர், இந்த தண்ணி ஃபுல்லாக உப்பாயிரும். ஏற்கனவே வெடி வச்சு விஷமாக்கிட்டீங்க, இப்போ உப்பா வேற ஆக்க போறீங்க. அதே போல இங்க பாத்தீங்கன்னா வைல்டு லைஃப் 5 கிலோமீட்டருக்கு உள்ள வனத்துறையில, அதாவது நம்மகிட்ட இருக்கக்கூடியது வந்து முண்டந்துறை களக்காடு புலிகள் சரணாலயம் இருக்கிறது. 5 கிலோமீட்டருக்குள்ளனா வனத்துறையில வந்து அனுமதி வாங்கணும். ஏன்னா ஒவ்வொரு புலியும் வந்து நீங்களாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஏதோ புலியை வந்து மனுஷனை கொன்னுட்டு அதை சுட்டு கொள்ளாம விட்டுருக்காங்களேன்னு இறக்கப்படுறவன் எத்தனையோ பேர் இருக்கான். ஆனால் ஒரு யானையும் ஒரு புலியும் அந்த காட்டை சமநிலைப்படுத்தி வைத்திருந்தால் மட்டும்தான் நாடு செழிக்கும், மழை பெய்யும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சுற்றுச்சூழலை சமநிலையில் வைத்திருப்பது புலி. அத்தகைய புலிகள் சரணாலயத்திலிருந்து 5 கிலோமீட்டர்ல எதுக்கு வைக்கணும்னு சொல்றேன்? இவன் வெடி போடுவான், இவன் குழி தோண்டுவான், அந்த சுற்றுச்சூழலை சிதைப்பான், அந்த புலிகள் இடம் மாறும், அதனுடைய வாழ்வில் பாதிக்கும், அதனுடைய இறப்பு வெகு சீக்கிரத்தில் நிகழும். அதற்காகத்தான் அவன் தெளிவா சொல்றான், 5 கிலோமீட்டர் தள்ளி வையிட்டு. ஒரு புலி இறந்தால் மழை பெய்யுமா என்று யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். இயற்கை சமநிலையில் வைத்திருக்கக்கூடிய புலி. யானை தன்னுடைய வாழ்க்கையிலே 2.5 லட்சம் விதை பந்துகளை விதைத்து விட்டு சென்று விடுகிறது. 2.5 லட்சம் மரங்களை வந்து யானை ஒரு காட்டையே உற்பத்தி பண்ணிடுதுன்றா யானை. அப்படிப்பட்ட யானை இனம் அழிந்தால் என்ன ஆகும்? ஆனா நீ வாரிய பூரா வைல்டு லைஃப் ஒட்டி மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி பண்ணிட்டு இருக்கீங்க. கருங்குளத்தெல்லாம் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கும். இவன் வைக்கிற வெடியெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய இந்தியா பாகிஸ்தான் போருக்கே பயன்படுத்தலாம். அத்தகைய வெடிகளை அனுமதி இல்லாமல் எப்ப வேணாலும் வைப்பான் வெடி. நீங்க எப்ப போனாலும் சரிதான், பயந்துகிட்டே போகணும். குவாரியை கடந்து போகணும்னா 38 பேர் இது வரைக்கும் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க கடந்த 2 வருட காலத்துல.
குவாரியில மட்டும் 38 பேர் வந்து லாரி இடிச்சு தள்ளியிருக்கான். இந்த லாரி டிரைவர் எவனாவது ஒழுங்கா பேசுறானான்னு பார்த்தா அதுவும் பேச மாட்டான். வரவன போல த்ரெட்டன் பண்றது, உள்ளூர்காரனை த்ரெட்டன் பண்றது அப்படிதான். ஏன்னா அவருக்கு வந்து அரசியல் செல்வாக்கு இருக்கிறது, அதிகாரிகள் செல்வாக்கு இருக்கிறது. உடனே அவர் வந்து திமிர்த்தனமா பேசுறது. அவருக்கு சீட்டு இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனா வந்து யாராவது என்னப்பா இப்படி போற அப்படின்னா ஒதுக்கி விட்டு போயிடுறது. சின்ன வண்டிகளை, அதே போல இங்க இருக்கக்கூடிய கார்களை ஒதுக்கி விட்டு போறது. கேள்வி கேட்டா அடிக்கிற மாதிரி வர்றான். ஏன்னா காவல்துறையுடைய சப்போர்ட் இருக்கிறது, அதிகாரிகள் பலம் இருக்கிறது என்று. அதிகாரிகளுக்கு இதெல்லாம் தெரியாதா? கனிம வளத்துறை அதிகாரிக்கு ஹோலோகிராமையே வந்து அந்த சீட்டில் இருக்கக்கூடிய அரசு முத்திரையை வந்து இவங்களே தயார் பண்றான். எத்தனையோ லட்சம் கோடிகளை ஏமாத்துறான். இது அதிகாரிகளுக்கு தெரியாதா? எப்படி அந்த கிரஷர் யூனிட்டுக்கு அந்த குவாரியில் உள்ள அந்த கல்லை கொண்டு வரணும்னா கூட ஒரு சீட்டு கண்டிப்பா போடணும். ஆனால் குவாரிக்காரன் வச்சிருக்க கிரஷர் யூனிட்டுக்கு அந்த சீட்டே போட மாட்டான், கொண்டு வந்துடுவான். அப்ப கவர்மெண்ட்டுக்கு ராயல்ட்டின்னு கொடுக்கணும். ஒரு டன்னுக்கு 100 ரூபா, 150 ரூபா ஏதோ ஒரு ராயல்ட்டி வச்சிருப்பாங்க. பல லட்சம் கோடிகளை அடிச்சிருவான். அதுல அபரிமிதமான ஒரு லாபம். சரி, இங்க இருக்கக்கூடிய குவாரிகளால இந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கிறதா என்று பார்த்தால் எல்லாம் சொல்லுவாங்க, இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தானப்பா நாங்க வீடு கட்டுறதுக்கு கோயில் கட்டுறதுக்கு கொடுக்குறோமா? கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த கல் வந்து சப்ளையே கிடையாது. இங்கேருந்து நேரே கேரளாவுக்கு தான் அவர் அனுப்புவார். அதிகப்படியான லாபத்தை வச்சு கேரளாவுக்கு அனுப்புவார். அதுல கொள்ளை லாபத்தை அடிப்பார். இங்க இருக்கவன் போய் கேட்டா கூட கொடுக்க மாட்டான். ஏதாவது ஒரு ஊருக்காரன் பெரிய லெவல்ல பிரச்சனை பண்ணிட்டான்னா உடனே அந்த ஊருக்கு போவான். போயிட்டு ஊருக்காரனுக்கு வந்து ஆசை வார்த்தை காட்டுவான். என்ன ஆசை வார்த்தைன்னு பார்த்தா, அவங்க ஊருக்கு வந்து கோயில் கட்டி கொடுங்க, நம்மளால தான் சென்டிமெண்டலுக்கு செத்தவனாச்சே, கோயிலா அப்படின்ட்டு உடனே சரின்றுவேன். அது 8 லட்சம் 10 லட்சம் வரும். அந்த கோயிலை கட்டிட்டு அடுத்த வருஷம் வருஷம் கொடைக்கு அவன்கிட்ட போய் நிற்பான், நீ எனக்கு பாட்டு கச்சேரி நடத்த முடியும் அப்படின்ட்டு. அப்ப அந்த குவாரிக்காரனுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு யாருக்கு எதை கொடுக்கணும்ட்டு. கோயிலை கட்டி கொடுத்துட்டு அவன் கொடுத்ததே ஒரு 8 லட்சம் 10 லட்சத்துக்கு கோயில் கட்டி கொடுப்பான். அதை வந்து அரை நாள் வருமானம் தான் அவனுடைய அரை நாள் வருமானம். 365 நாள்ல ஒரு ஹாஃப் டே வருமானம் தான் இந்த 10 லட்சம். இந்த 10 லட்சத்தை கொடுத்துட்டு வருஷம் வருஷம் ஒரு ப்ரோக்ராம், ஒரு ஆடல் பாடலை வச்சிருவான். கிழடு கட்டெல்லாம் போய் மயங்கி உட்காந்து பார்த்து சிரிச்சு ரசிச்சு செத்து போயிடும். ஆஹா சபாஸ், நான் குவாரிக்காரன் வாழ்கன்றுவான். அவனுக்கு தெரியாது, நமக்கு தண்ணீரை விஷமாக்கி கொண்டிருக்கிறான், நம்முடைய பகுதியை அழித்துக் கொண்டிருக்கிறான், நம்முடைய விவசாயத்தை அழித்துக் கொண்டிருக்கிறான், பாலைவனமாக்கி கொண்டிருக்கிறான், செயற்கையாக வேலை வாய்ப்பு இன்மையை உருவாக்கி கொண்டிருக்கிறான் அப்படின்றதெல்லாம் மறந்துடுவான். ஆடல் பாடலில் உட்காந்து ரசிச்சுட்டு இருப்பான். ஆஹா திண்டுக்கல் ரீட்டா வந்துட்டானா அப்படின்ட்டு குவாரிக்காரனை வாழ்த்திக்கிட்டு இருப்பேன். ஆக இனி இந்த அவல நிலையை மக்களை மாற்றிக்கொள்ளுங்கள். எவனாவது வந்து உங்களுக்கு கோயில் கட்டி தரேன்னு சொல்லி ஒரு குவாரிக்காரன் வந்தான்னா உங்களை கொல்ல போறேன்னு அர்த்தம். அவனை அப்படியே கூட்டு போங்க கோயில் காம்பவுண்டுக்குள்ள. நீங்க குமுறுற குமுறுல ராஸ்கல் எவனுமே இனிமே கோயில் கட்டிக்காரன் வரக்கூடாது. உங்களை ஏமாத்துறேன், நல்லா ஏமாத்துறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஆஹா நமக்கு கோயில் வந்துட்டுறா அவன் நல்லவன் அப்படின்றீங்க. அதே போல இன்னும் சில பேர் இருக்கான், முதல் நாள் வரைக்கும் நம்ம கூட பேசிக்கிட்டு இருப்பான். நம்மை போன்ற இயக்கங்கள், நம்மை போன்ற சக தோழர்கள் எலெக்ஷன் என்ன ஓட்டு போட மாட்டான். வீட்டில் வந்து திமுக 500 ரூபா வாங்குவான், ஏன் அதிமுக 500 ரூபா வாங்குவான். வாங்கிட்டு எப்படி சொல்லுவான்னா, 500 ரூபா வாங்கிட்டோம்ல, நீங்கள் ஒரு ஆள் போடுங்க, நான் ஒரு ஆள் போடுறேன். தயவு செய்து வெக்கப்படுங்க. அந்த 500 ரூபா உங்க தலையெழுத்தை ஒரு நாளும் மாற்ற போறதில்லை. ஒரு நாளும் அந்த 500 ரூபா மாற்ற போறதில்லை. ரெண்டு பக்கம் வாங்கிடுவான். அதுக்கு ஒரு லாஜிக் வர இவன் சொல்லுவான் பாருங்க, நம்மாலு நம்ம பணம் தான்ப்பா, நம்ம பணம் தானா, நம்ம பணம் தான்ப்பா, அதை தான்ப்பா கொடுக்கான், நம்ம பணம் தான் கொடுக்கான்னு தெரியல, அப்புறம் எதுக்கு 500 ரூபாய்க்கு நீ சத்தியம் பண்ணிலாம் கொடுக்க ஓட்டு போட்டுருன்ட்டு. தயவு செய்து அதை மாற்றிக்கொள்ளுங்கள். 500 ரூபாயை வாங்கிட்டு நீங்க போடுற ஓட்டுனால இன்னைக்கு இராதாபுரம் தாலுகா முழுவதும் வேட்டு வெடித்துக் கொண்டிருக்கிறது. நீங்க ஓட்டு இன்னைக்கு வேட்டாக வெடித்துக் கொண்டிருக்கிறது. மொத்தமே 4 பேர் தான். 4 பேரும் கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய் இதுல வந்து சம்பாதிச்சிருக்கான். இந்த 10,000 கோடியை வச்சு அவன் என்ன செய்வான்னா, அண்ணன் அவர்கள் பேசி சென்றது போல, இங்க யார் எம்எல்ஏ, இந்த ஊருக்கு யார் பிரசிடென்டா வரணும், யார் கவுன்சிலரா வரணும்னு தீர்மானிச்சிருவான். அதை தாண்டி உங்களால எதுவுமே செய்ய முடியாது. ஒரு தீர்மானம் போடுவதாக இருக்கட்டும், அவன் குவாரிக்கு ஆதரவாக தான் தீர்மானம் போட்டிருப்பான். ஏன்னா குவாரிக்காரன் தான் அவனை பிரசிடென்ட் ஆக்கியிருப்பான். அவர் டம்மியான ஆள் தான், அவனை வந்து அவன் தான் பிரசிடென்ட் ஆக்கியிருப்பான், ஒரு வார்டு கவுன்சிலர் ஆக்கியிருப்பான். அவங்க எப்படி குவாரிக்காரனை மீறி செயல்படுவாங்க? ஸோ அவனை வச்சே இவன் வந்து அவனுக்கு தேவையான தீர்மானங்கள் எல்லாம் போட்டுக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இன்று நிலவி கொண்டிருக்கக்கூடியது. அதே போல இந்த அரசாங்கமானது இந்த குவாரிகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். நாங்களெல்லாம் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொள்கிறோம். அதாவது இப்போ நம்ம ஓட்டு போட்டிருக்கோம் பாருங்க, அப்பா ஐயாவாக இருக்கட்டும், இன்னைக்கெல்லாம் ஒரு சபாநாயகர், அவர் நினைத்திருந்தால் இங்கே குவாரிகளை வந்து ஒரே நாளில் தடை செய்ய முடியும். ஆனால் தடை செய்யவில்லை. ஏனென்றால் திமுகவுக்கே ஃபண்டு வந்து இந்த குவாரியிலிருந்து தான் போயிட்டு இருக்கு. போன வாரம் ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கான், ஒரு குவாரிக்காரன், ஒவ்வொரு குவாரிக்காரனும் ஏக்கருக்கு 1 லட்சம் கொடுக்கணுமா. ஒரு குவாரி 1 லட்சம்னா திருநெல்வேலியில மட்டும் லீகல் இல்லீகல் ரெண்டையும் சேர்த்தா 200 குவாரி இருக்கும். 200 குவாரினா ஒரு ஆளுக்கு வந்து 10 ஏக்கர் வச்சாலும் 200 குவாரிக்கு எவ்வளவு? 2000 ஏக்கர். 2000 ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம்னா பார்த்துக்கோங்க, 20 கோடி ரூபா ஒரு தொகுதிக்கான நிதி. உங்களுக்கு காசு கொடுத்து அவன் அழகா ஜெயிச்சுட்டு போயிடுவான். இதே மாதிரி எத்தனை மாவட்டங்கள் இருக்கிறது, தமிழ்நாடு ஃபுல்லாக வசூல் பண்ணியிருக்கான். அப்ப அந்த குவாரிக்காரன் இதையும் கொண்டு போய் கொடுக்குறான்னா அவனுக்கு எவ்வளவு லாபம் இருக்கிறது, எவ்வளவு கொள்ளையடிக்கிறான், அந்த பணத்தை யார்கிட்ட இருந்து புடுங்குவான்? அந்த பணத்தையும் யாரோ கேரளாக்காரனாலும் அவனும் மக்கள் தான், அவனை தான் புடுங்க போறான். ஆக விலைவாசியை செயற்கையாக உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இராதாபுரம் தாலுகாவை பாலைவனமாக்கி விட்டார்கள். இப்பொழுது நாங்களெல்லாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒரே பசியில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த உணர்வுக்காக வந்த கூட்டம். அந்த பகுதியில் வந்து தண்ணீர் திட்டங்கள் இல்லை, இராதாபுரம் தாலுகாவை மீட்கணும்னு வந்தவன் பிரியாணிக்கும் கோட்டுக்கும் வந்த கூட்டம் அல்லேன்னு சொல்ல வந்தேன், பிரியாணியில உடனே சிரிக்கிறாங்க. அப்ப இப்போ இருக்கந்துறை பகுதியில் பாருங்க, புதுசாக ரெண்டு குவாரிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. தயவு செய்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சுகுமார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். கனிம வளத்துறையில் இருக்கக்கூடிய ஏடிமென்ஸ் ரமேஷ் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். ராதாபுரத்திலே கோடிக்கணக்கான ரூபாய்களை வசூல் செய்து வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தாசில்தார் மாரிசெல்வம் ஐயா அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். இங்கு சம்பளம் பற்றாது என கூறி ஆங்காங்கே செக் போஸ்டுகள் அமைத்து லாரியிடம் கையேந்தி பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் காவல்துறை சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறோம். அதே போல தெரியாமல் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய பெட்டிக்கடையில கொடுத்தோ கீழ்நிலை அதிகாரிகள் மூலமாக வாங்கி கொண்டிருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து ராதாபுரத்தை விட்டு விடுங்கள். ராதாபுரத்தை விட்டுருங்க, போதும். நீங்க வந்து ராதாபுரம்ன்ற பந்த பஞ்சர் பண்ணது போதும்யா, விடுங்கய்யா. எத்தனை ஓட்டு தான் நீங்க கூகுள் மேப்ல போய் பார்த்தீங்கன்னா அத்தனை பள்ளம் இருக்கு, விட்டுருங்க. பணியார கரண்டி மாதிரி ஆக்கி வச்சிட்டீங்க. இன்னும் ரெண்டு குவாரியை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா தாங்காது. இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து காலையில முதல்ல ஸ்கூலுக்கு ஒழுங்கா போக முடியுதா? எந்த இந்த பெத்தவன் பூரா வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தான் இருக்கணும். நீ போனானே கீழே விழுந்துட்டானா லாரி இடிச்சுதான்ட்டு. ஏன்னா காலையில சர்ருன்னு போறேன், போய் இந்த பிள்ளைங்க நடந்து போனாலும் சரி சைக்கிளில் போன சின்ன பிள்ளைங்க என்ன தெரியும் அவங்களுக்கு, இடிச்சு விட்டு போயிட்டா என்ன செய்யறது? 38 ஆக்சிடென்ட் நடத்துறவனுக்கு 39வது நடத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகிறது? இங்கே உடனே மூடி மறைக்கிறதுக்கு கூட்டமாக சேர்ந்துருவாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்துடும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்துடும், எல்லாரும் சேர்ந்து உடனே மூடி மறைச்சிருவாங்க. ஒரு 10 லட்சம் 5 லட்சம் நிதி. ஒரு உயிரினுடைய விலை 10 லட்சம் 5 லட்சம் தானா? செயற்கையாக எதற்கு எங்களுக்கு இந்த ஆபத்துக்களை விளைவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இதுதான் எங்களுடைய கேள்வி. தயவு செய்து ராதாபுரம் மக்களை விட்டுவிடுங்கள். திமுக அரசிற்கு மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறோம், நீங்கள் செய்கின்ற இந்த செயல்பாடுதான் ராதாபுரம் மக்களுக்கு நிரந்தர தீர்வை கொடுக்கும். எந்த காரணத்தை கொண்டும் அப்பா அவர்களையோ கிரகாம்பல் அவர்களையோ, எந்த காரணத்தை கொண்டும் ஞான திரவியம் அவர்களையோ, எந்த காரணத்தை கொண்டும் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கோ சீட்டு கொடுத்து விடாதீர்கள். சீட்டு கொடுத்து ராதாபுரத்தை கெடுத்து விடாதீர்கள் என்பதை உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இந்த போராட்டத்தை நாங்கள் கட்டமைப்போம், வலுவாக கட்டமைப்போம். எத்தகைய இடர்பாடுகள் வந்தாலும் சரி வலுவாக கட்டமைப்போம் என்பதை கூறிக்கொண்டு இன்னும் திரும்பவும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த மிரட்டல் உருட்டல் இதெல்லாம் விட்டுருங்க தயவு செய்து. ஏன் அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி நான் வந்து படத்துல சொல்ற டயலாக தான் சொல்றேன். நாங்கெல்லாம் வந்து 100 பேர் அடிச்சு ரவுடியான ஆள் கிடையாது. நாங்க அடிச்சது எல்லாமே ஜாம்பவான் தான். எழுதி வச்சுக்கோங்க. விருதுநகர் வெம்பக்கோட்டையில் இருக்கின்ற அட்டமில்லாக இருக்கட்டும், 600 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட், 2 வருட போராட்டம், 8 வழக்குகளை வாங்கி அதை மூடி திருக்கி வேட்டி அவுத்து ஓட விட்ட இயக்கம் தான் நேதாஜி சுபாஷ் சேனை. சிறியந்தூரில் இருக்கக்கூடிய 2 குவாரிகள் விதிமீறி செயல்பட்டதற்காக அந்த ஊர்க்காரர்கள் சொன்னதை கேட்டுக்கொண்டு 20 நாளில் அந்த 2 குவாரிகளை மூட வைத்து வேட்டி அவுத்து கொண்டு ஓட விட்ட இயக்கம் தான் நேதாஜி சுபாஷ் சேனை. உங்களை நாங்கள் மூடி இந்த இடத்துல மீண்டும் நன்றி தெரிவித்து கூட்டம் போடாவிட்டால் இந்த இயக்கத்தை கலைத்து விட்டு செல்கிறோம் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய அன்பு அண்ணன்மார்களுக்கு வந்திருக்கக்கூடிய, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய, பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதர சகோதரிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.